மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தோட்டத்து பக்கம் வந்துட்டு போங்க அப்படின்ட்டு அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. சும்மா ஒன்றும் சொல்லலை, தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால் சரி கொஞ்சம் ஹெல்ப்புக்கு இருக்கட்டும் அப்படின்ட்டு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. காலையிலேயே எந்திரிச்சோடனே முதல்ல தோட்டத்துக்கு தான் வந்து போனோம். அப்படி இப்படின்னு எந்திரிச்சு என் பிள்ளைங்களை கிளப்பி போகிறதுக்குள்ளேயே சூரியன் நல்லா வந்து வெயில் வந்துருச்சு. என்ட்ரன்ஸில் இந்த தேங்காய் மரம் தான் இருந்துச்சு. தோட்டத்து பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா, தேங்காய் மரம் பார்க்கும்போதே அழகாக இருந்துச்சு. எவ்வளோடா இவ்வளோ காய் வந்து போட்டிருக்கு அப்படின்னு. ஆனால் இவ்வளோ காயும் காய்க்கணுமே, எல்லாமே பாதி வந்து உதிர்ந்துரும், எப்படியும் கொஞ்சம் தான் வந்து காய்க்கும். பார்க்க அழகாக இருந்துச்சு. அதனால் ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து தோட்டத்து பக்கம் கிளம்பியாச்சு. இந்த கொல்லையை தாண்டி தான் வந்து தோட்டத்துக்கு போகணும். அது பக்கத்துலேயே வந்து ஒரு கேட்டு வந்து வச்சுருப்பாங்க. அதை தாண்டி தான் வந்து தோட்டத்துக்குள்ளே போகணும். அதுக்காக நானும் என் பிள்ளைங்களும் வந்து போயிட்டோம். என் மக வேகமாக ஓடிடுச்சு. நான் வந்து சரி கொஞ்சம் வீடியோ எடுப்போமே அப்படின்ட்டு நான் மெது மெதுவாக வந்து நடந்துட்டு இருந்தேன். தென்னை மரம் வச்சமணியே தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் இதே ஸ்டேஜில் தான் இருக்குது, வளர்ந்த பாடாக இல்லை. நல்லா வளர்ந்துட்டு இருந்த மரம் திடீர்னு பார்த்தீங்கன்னா காஞ்சு போயிருக்கு. அது எப்படின்னே தெரில. ஒரு வண்டு ஒன்று இருக்கும், காண்டாமிருக வண்டுன்னு. அதுதான் வந்து எல்லாத்தையும் தென்னை மரம் ஃபுல்லாக அரிச்சிரும் போல். கொஞ்சம் உரம் வந்து கொட்டி வச்சுருக்காங்க, ஆட்டு உரம். அடுத்து மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, காய்கறி செடி எல்லாமே வந்து போட விடுறதுக்காக. இந்த முந்திரி மரம் ஒரு ரெண்டு டைம் மட்டும் வந்து காய்ச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு டைம் வந்து ஒரு அஞ்சு பழத்துக்கிட்ட வந்து காய்ச்சிருக்கும். ஆனால் இந்த கொய்யா மரம் நாங்கள் எப்போ வந்தாலும் வந்து ஒரு கொய்யா ரெண்டு கொய்யாவாவது அதில் இருக்கும். அதுக்காகவே வந்து தோட்டத்துக்கு வந்தோம் அப்படின்னா கொய்யா மரம் பார்க்காம போகிறதே இல்லை. இப்போ சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் குட்டி குட்டியாக வந்து பழம் மட்டும் இருந்துச்சு. இனிமேல் தான் வந்து நல்லா காய்க்கும். ஆல்ரெடி வந்து உடன்பிறப்பு எல்லோரும் வந்து தோட்டத்துக்குள்ளே தான் நிற்கிறாங்க. நாங்கள் தான் வந்து ரொம்ப லேட்டு. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அங்கே வரைக்கும் போயிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் வந்து போகிறோம். எப்படியும் வந்து திட்டு வாங்குவோம், எப்போ வரீங்க பாருங்கள் அப்படின்ட்டு. நடந்து வந்தது ரொம்ப டயர்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா டீயும் போண்டாவும் வச்சுருந்தாங்க. அதை நல்லா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த குப்பை செதற வேலையெல்லாம் இல்லை, லாஸ்ட் எண்டுக்கு போயிட்டாங்க. சரி வந்ததுக்கு வந்து இந்த கருவேப்பிலை அப்புறம் வந்து தேங்காய் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகலான்ட்டு. கருவேப்பிலை பார்க்க அழகாக இருந்துச்சு. அதனால நல்லா பெரிய பெரிய இலையாக இருந்தனால அது கொஞ்சம் உடச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் மரம் கிட்டே இருந்தனால ஆள்லாம் தேவையில்லைல்ல, நம்மளே பறிச்சுக்கலான்ட்டு நாங்களே வந்து தேங்காயெல்லாம் பிடுங்கிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.